அந்தகாரமாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாகும்.
அதற்கு அடுத்ததான் மார்க் 15:33, 34ஆம் வசனம். மார்க் 15ஆம் அதிகாரம் 33, 34வது வசனம்.
6ஆம் மணி நேரம் முதல் மிகுந்த சத்தமிட்டு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
இதுல விசேஷமா ஒண்ணு பார்க்கணும் அப்படிங்கும்போது, ஆண்டவர் சிலுவையில் அருளிய 7 வசனங்களில் 6 வசனங்கள் வந்து ஒரு விதமான ஒன்று தொடர்புடையது. ஆனா இந்த நான்காவது வசனம் வந்து ஆண்டவரே, அதாவது நம்முடைய குமாரன் வந்து அப்பா மேல எவ்வளவு ஒரு பாசமா இருந்தாரோ, ஆனா இந்த வேளையில அந்த தகப்பன் கைவிட்ட உடனே இவர் தன்னுடைய அங்கலாய்ப்பின் காரணமாக ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வசனத்துக்கு விடையே கிடையாது. அப்படிதானே? வேற எதுக்குனாலும் விட உண்டு. இந்த ஒரு வசனத்துக்கு ஆண்டவரே அவரால் எதுவுமே பேச முடியல. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படிங்கிற வார்த்தையானது ஆண்டவர் தாம் அவருடைய தாய்மொழியாகிய மார்க்கு, மத்தேயு ஆகிய ஆண்டவர் பேசிய வார்த்தைகளை அந்த கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. சிலுவை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. சிலுவையில அடிக்கப்பட்ட.